அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அது மாதிரி இல்லையே. உலக செய்திகளை பார்ப்பதை விட இஸ்ரேல் ஈரானுக்கான பதற்றம் அதிகமாகி கொண்டிருப்பதால் அதை பற்றிய வெகுவான செய்திகளும் மற்ற சில உலக செய்திகளும், குறிப்பாக இன்றைக்கி நம்ம உக்ரைனை பற்றி பெரிய அளவுக்கு இன்றைக்கி ஆர்கே சேனலில் பேச போகிறோம். ஏன்னா பிரதானமாக அதில் அதிகமாக இஸ்ரேலை பற்றி கவர் பண்ணுறதுனால நம்ம இதில் உக்ரைனுடைய செய்திகளும் இணைந்து பார்த்தலாம். ஸோ இப்போது இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையில் பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இந்தியாவை பற்றி பேசுகிறதுனால நான் சொல்கிறேன். உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் குலோபி அவர்கள், உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபி அவர்கள் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரெல்லாம் பார்த்துட்டு பெரிய அளவுக்கு பேசிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் எங்களுக்கு போதிய அளவுக்கான உதவிகளை செய்ய வேண்டும், ரஷ்யா பக்கம் நீக்கக்கூடாது, எங்களுக்கு தான் ஆதரவளிக்க வேண்டும் என்று பெரிய அளவுக்கு கோரிக்கை கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டு அதுக்கான வெற்றியும் பெற்று விட்டுறோம்ன்ற மாதிரி போயிருந்தாங்க உக்ரைன் தரப்பிலிருந்து. பட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போனதுக்கப்புறம் யாரும் கால் பண்ணால் காலே எடுக்க மாட்டேங்கிறாங்களாம், இக்னோரிங் காலாம், பல லாங் ரிங் விட்டால் கூட எடுக்க மாட்டேன்றாங்களாம். கோச்சிக்கிட்டு இருப்பாங்களோ இந்த லவர்ஸ் ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்ட ஃபோன் எடுக்க மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஃபோனே எடுக்காமல் விட்டுறாங்களாம். எந்த ஒரு இதுக்குமே யாரையும் கான்டாக்ட் பண்ணவே முடியலையாம். ரொம்ப வருத்தம் அளிக்கிறது இந்தியாவுடைய செயல் அப்படின்னு உக்ரைன் தனது பாராளுமன்றத்தில் இந்தியா பற்றின செய்திகளை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன சொல்கிறத சொல்லுங்கள், நீங்கள் சுவிஸில் அமைதிக்கான மாநாடு நடத்துறதுல ரஷ்யா இல்லாமல் எங்களுக்கு அமைதி ஏற்படுத்தி கொடுங்க, ரஷ்யா வந்து அதை கலந்துக்கவே கூடாது அப்படின்னு கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறீங்க. அவங்க இல்லாமல் எப்படி அமைதி ஏற்படுத்த முடியும்னு தெரியல. ஸோ பார்க்கலாம், உக்ரைனுடைய கோரிக்கைகள் கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாததில் இல்லை இன்னொரு விஷயம் அடங்கியிருக்கிறது. அதை தாண்டி ஈரானில் இருக்கக்கூடிய அவசர செய்திகள் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். நார்மலாகவே இஸ்ரேல் ஈரானுக்கான ஒப்பீடு அப்படின்னும் போது அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஒப்பீடு எல்லாம் பார்க்க முடியாது. பரப்பளவில் ரொம்ப சின்ன நாடு இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும். இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது ஈரானோட கம்பேர் பண்ணும்போது சும்மா ஒரு சின்ன பகுதியில் இருக்கக்கூடிய நாடு. ஆனால் ஆயுதங்கள், போர் வீரர்கள் அந்த கம்பேரிஷன் வரும்போது இஸ்ரேலும் ஈரானுக்கான அந்த கம்பேரிஷனை பாருங்கள். இஸ்ரேல் தனது இராணுவ பட்ஜெட்டுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தொம்பது புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. ஈரான் வந்து ஏழு புள்ளி நாலு பில்லியன். ஸோ பாதி அளவு கூட இல்லை, இஸ்ரேல் பெருசாக ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இராணுவ வீரர்கள் அங்கே ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு தான் இருக்காங்க. பட் ஈரான் தரப்பில் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் ஃபைட்டர் அண்டு அட்டாக்கிங் ஏர்கிராஃப்ட் வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேல்கிட்ட முந்நூற்றி நாற்பது இருக்குது. அதில் வந்து முப்பத்தி ஒம்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் அடங்கும். ஆனால் ஈரான்கிட்ட இரநூத்தி எண்பத்தி எட்டு இருக்கிறது. அதில் F four, F five S and F fourteen S aircraft இருக்குது. அது எல்லாமே நைன்டீன் சிக்ஸ்டீஸ் அண்ட் நைன்டீன் செவன்ட்டீஸில் மிகப்பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா கொஞ்சம் பழசுன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க.
Attacking helicopter including twenty A six அறுபத்தி நாலு டி அப்பாச்சி டெவலப்டு இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் டெவலப் பண்ணது. இதில் அப்பாச்சி ஹெலிகாப்டர் அந்த இருபது தவறன்னு இருக்காங்க. இதில் A H one J Cobra helicopter ஐம்பது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் டெவலப் ஆனது. இது இல்லாமல் நம்ம மேலே பார்க்குறோம்ல, ஈரானுடைய சுப்பீரியர் நம்பரை விட இஸ்ரேலுடைய மிலிட்ரியோட ஹார்ட்வேர் வந்து கொஞ்சம், அதாவது கம்பேர் பண்ணும்போது சோஃபஸ்டிகேட்டடாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தையாயிரம் ட்ரூப்ஸ் வந்து அடிஷ்னலாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் இருபத்தஞ்சி compact aircraft aircraft, twenty five attacking helicopter, நூறு டேங்க்கு, டுவெண்ட்டி ஃபைவ் வார்ஷிப்பு, நூறு armed vehicles, hundred towed artillery pieces அளவுக்கு அவங்களோட கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்காங்க இந்த மாதிரி எண்ணிக்கையில் அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இராணுவ பட்ஜெட் இஸ்ரேலுக்கான தொகைகள் அதிகம். ஆனால் இரண்டு நாடுகளும் நேருக்கு நேராக உக்ரைன் ரஷ்யா மாதிரி மோதுவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னா அப்படிலாம் வாய்ப்புகளே இருக்காது. ஏன்னா ரஷ்யா ரஷ்யானே வருது பாருங்கள், ஈரான் தனது எல்லைகளிலிருந்து மேல் நோக்கி வர முடியாது. ஈராக்கு பெரு தடைகளாக இருக்கும். ஈராக்கை தாண்டி சிரியாவுக்குள்ளே கடந்து அதுக்கப்புறம் வந்தால் தான் நம்ம அவங்க வந்து இஸ்ரேலுக்கிட்ட நேருக்கு நேராக மோத முடியும். அவ்வளோ சீக்கிரம் நேருக்கு நேராக மோத முடியாது. இதே மாதிரி இங்கேருந்து மாற்றி மாற்றி பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் ட்ரோனையும் மாற்றி மாற்றி அனுப்பிக்க வேண்டியது தான். அதாவது ஒரு நாலு நாள் கழித்து இவங்களும், அடுத்து ஒரு நாலு நாள் கழித்து அவங்களும், திரும்பி ஒரு நாலு நாள் கழித்து இவங்களும் இது மாற்றி மாற்றி அனுப்பிக்க வேண்டியது தான். அதை அவங்கவுங்களும் இருக்கக்கூடிய டெக்னாலஜி வான்வெளி தடுப்பு சாதனம் மூலயமா தடுத்துருவாங்க. ஸோ நேரடி யுத்த களம் அப்படின்றது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கான யுத்த களம் என்பது அவ்வளோ சீக்கிரம் நடைபெறாது. இதில் என்ன பெரிய கிரிட்டிக்கல் கண்டிஷன் வரும் அப்படின்னா, இன்று கூட பரபரப்பாக சொல்லப்படுகிற விஷயங்கள் என்னென்னா, ஈரான் வந்து அவசர அவசரமாக தனது நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மேபி இஸ்ரேல் தாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, அதுக்காக ஈரானுடைய சீக்ரெசியை நான் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாத நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஏற்கனவே இதை வலைத்தளத்தில் கிடைச்சது தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, அது எப்படி அவங்களோட சீக்ரெசியை நீங்கள் சொல்லிடலான்ற மாதிரி சொல்லுவாங்க. இதில் அந்த ஃபேன் மாதிரி இருக்குல்ல கருப்பு கலரில், குவாம் அண்டு நட்டான்ஸ், இது இது ரெண்டுமே யூரே யுரேனியம் இருக்கக்கூடிய என்ரிச்டு பகுதி. அதான் என்ரிச் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த நேரத்துலையும் அணு ஆயுதம் வந்து அவங்க கை கிடைச்சிடுன்றது ஐஏஇஏ குற்றச்சாட்டு சொல்லுகிற பகுதிகள் அது. அந்த கத்திரிப்பு கலர் இருக்கு இல்லையா, அது வந்து ரிசர்ச் ரியாக்டர், அங்கே தான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க புது விதமாக. அடுத்து அந்த லைட்டாக ம ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்க பார்த்தியா சஹாண்ட், அந்த பகுதியில் உக்ரே உக்ரேனியனுடைய மைன் இருக்குது அந்த இடத்துல. கருப்பு கலராக இருக்கிறது தான் நியூக்ளியருடைய ரியாக்டர் அங்கே இருக்கிறது. மீதி யூ மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த யூ மாதிரி போட்டிருக்கிறது எல்லாமே வந்து ஒன்று ஹெவி வாட்டர் ரியாக்டர், இன்னொன்று வந்து யுரேனியத்தினுடைய கன்சர்வேஷன், இன்னொன்று வந்து ஹேலோ கேக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பகுதியில் அவசர அவசரமாக க்ளோஸ் பண்ணுறாங்க ஈரான். காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இன்று காலையில் கூட இஸ்ரேல் இருக்கக்கூடிய முக்கியமான விமானம் ஒன்று, அந்த விமானத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, போயிங் செவன் சிக்ஸ்டி செவன், அதாவது நிக் நேமில் என்ன சொல்லுவாங்கன்னா ஜியோன் விங் அப்படின்னு சொல்லுவாங்க. டெல்லவியூ ஏர்போர்ட்லேருந்து அவசரமாக கிளம்பி இருக்கிறனால ஈரானுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கிறது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு சில உளவு தகவல் அடிப்படையில் ஈரானில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அட்டாக் பண்ணுறது தான் இஸ்ரேலான பரிபூர்ண திட்டமாக தென்படுகிறது. அதனால் அவசர அவசரமாக க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முழு பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வேறு விதமான பதிலடிகளும் வந்து நிச்சயம் இருக்குன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடினா கூட ஏப்ரல் ஒன்றாம் தேதி தாக்கல் நடத்தப்பட்டதுக்கு பன்னெண்டாம் தேதி தான் நாங்கள் தாக்கல் நடத்தினோம். ஸோ கொஞ்சம் கேப் கொடுத்தோம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, உடன் did for date every செகண்டுக்கு எவ்ரி நிமிஷத்துக்கும் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீ இப்போ நடத்தினியா உடனே பின்னாடியே முடிக்கிட்டு போய் அடிப்போம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு இருக்காங்க. இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் கூட கத்தார்கிட்டையும் பக்ரைன்கிட்டையும் அவசர அவசரமாக ஃபோனில் பேசியிருக்கிறாரு. கொஞ்சம் ரீஜனல் வார் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரடியாகவே விளைவுகள் வரும், இல்லை நீங்கள் என்ன சொல்லி பாருங்கள், இந்த வார் ஏதாவது தடுக்க முடியுமான்ற மாதிரி சொல்லி பாருங்கன்ற மாதிரி ஈரான் தரப்பில் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போ என்ன ஆக்சுவல் ஃபேக்ட் வரும் அப்படின்னா, ஈரான் ஒரு பக்கம் நிற்க போது, ரஷ்யா ஒரு பக்கம் நிற்க போகிறாங்க ஈரானுக்கு சப்போர்ட்டடாக. இஸ்ரேல் சீனா வந்து அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வர மாட்டாங்க, வெளியே நின்று ஆதரவு ஆதரவுன்னு சொல்லிட்டு வெளியே நின்றே காலத்தை ஓட்டிட்டு ஓடிடுவாங்க. ஆனால் இந்த பக்கம் Israel, France, U K, Jordan, U S A, Saudi Arabia மீது நம்பிக்கை இல்லை, இவனுங்க அப்படி போட்டு வச்சிருக்கிறானுங்க. சவுதி அரேபியா சும்மா நடுவில் நின்று பார்ப்பாங்க. சரி, இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அது மாதிரி. ஆக்சுவலாக இஸ்ரேல் வந்து கொஞ்சம் தாக்குதலையோ மீதி ஏதாவது அடங்கியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து இன்று கூட ஹெஸ்புல்லானுடைய முக்கியமான இடங்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. முக்கியமான இடங்கள் அப்படின்னா அவங்களுடைய அவங்களுடைய ராக்கெட் லான்ச்சரினுடைய சைட் இருக்கிற இடம், டனல்ஸு, பில்டிங்ஸு, ஹமாஸினுடைய ஆப்ரேட்டிவ்ஸ் எல்லாம் எங்கெங்கெல்லாம் கேதர் ஆகிறாங்க அந்த பகுதியெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இந்த தாக்குதல் வந்து எங்களுக்கு வெற்றி தந்து விட்டதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அடுத்தடுத்த இந்த பக்கம் மிரட்டல், இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய மிரட்டல், இதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா ஆரம்பத்தில் என்னப்பா நீங்களாம் போகக்கூடாது, நான் சொல்கிறேன் என் பேச்சு அண்ணன் பேச்சை கேளு, கொஞ்சம் அமைதியாக இரு, கூல் டவுன் கூல் டவுன்னு சொல்லியும் நீங்கள் போயிட்டே இருக்கீங்கன்னா என்ன அர்த்தன்ற மாதிரி மொதல் ஒரு நாள் சொன்னாங்களே, இப்போ என்ன சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம், இப்போ வந்து ரகசியமாக உன்னை வந்து நான் திட்டுற மாதிரி திட்டுவேன், ஆனால் நீ தாக்கல் நடத்திடு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். லைக் இது எப்படி எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்னா, இப்போ காசாவுக்குள்ளார காசாவுக்குள்ளார அமெரிக்காவுக்கு விருப்பம் இல்லை தாக்கல் நடத்துவதையோ மனிதாபிமான உதவிகளை கொடுக்கறத தடுத்து நிறுத்துவதையோ அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும், எதிர்ப்பாங்க, நான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைமை. நீங்கள் ஈரானை அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிங்க, நாங்கள் பின்னாடி இருந்து எதிர்ப்பு தர மாதிரி எங்களுக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி சொல்லுவோம், உங்களுக்கு ஆயுதங்கள் உதவியும் கொடுத்துட்றோம், ஆனால் எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான், நான் தள்ளி நின்று இப்போ வேடிக்கை பார்க்குறேன், எங்களை உள்ளே இழுத்து விட்றாதீங்க, அந்த மாதிரி மறைமுக உத்தரவு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மீதி நாடுகள்லாம் வெளியிலேருந்து ஆதரவு வந்து கொடுப்பாங்க, தேவைப்படும் பட்சத்தில் நாங்கள் பக்கத்திலே இருக்கிறோம், வந்து பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த நேரத்திலையும் அபாய கட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இஸ்ரேல் ஈரானுடைய தாக்குதல்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியும். அதே போல் ஹமாஸ் தரப்பில், காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தரப்பில் ஒரு இருபது பணைய கைதிகளை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அமெரிக்காவுக்கு சரியான கோபம் வந்துருச்சு. நாங்கள் பாதி பகுதியை உங்கள் நீங்கள் சொல்லி தான் ப்ரெஷர் பண்ணி இஸ்ரேலை வெளியேற சொல்லியிருந்தோம், அவங்களும் வெளியேறிட்டாங்க. மனிதாபிமான உதவிகளை உள்ளே அனுப்ப சொன்னீங்க, எல்லாமே அனுப்புகிறேங்க, எல்லாமே கிட்டத்தட்ட சகஜ நிலைக்கு வந்து கொண்டு இருக்கிறது கான் யூனிஸ் பகுதியில். இனிமேல் நீங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கலை, இருபது பேர் தான் விடுவிக்கிறீங்க அப்படின்னா not good, my self myself not satisfied என்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு ஹமாஸுக்கு வந்து நாங்கள் மீண்டும் வேறு விதமான நடவடிக்கைகள் நாங்கள் இறங்க வேண்டியது வருன்ற மாதிரி அமெரிக்கா இந்த இடத்துல வந்து மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ஒரு சில பத்திரிகைகள் ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்கன்னா, இந்த இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் உலகளாவிய அளவில் நடக்குது இல்லையா? இந்த இஸ்ரேலுக்கு எதிரான உலகளாவிய அளவில் போராட்டத்தில் யார் அதிகமாக ஃபண்டிங் கொடுக்குறாங்கன்னா ஈரானுடைய ஃபண்டிங் கொடுக்குறாங்களாம். இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தை நீங்கள் முடுக்குவீங்க அப்படின்ட்டு இந்த ஆன்டி இஸ்ரேல் ப்ரோட்டஸ்ட், குறிப்பாக பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டக்காரர்களை விட இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டக்காரர்களை அதிகமாக உலகநாடு அளவில் த ஃபண்டு கொடுக்கறது இவங்க தான் இருக்காங்க. இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஆரம்பத்தில் ஈரான் கொடுத்தாங்க. எப்படின்னா, ஒரு ஒரு இருபத்தி எட்டு வயசு பொண்ணு ஹிஜாப் அணியாமல் வந்ததுக்கு காவல்துறை தாக்கினதில் அந்த லேடி இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஈரானில் பெரிய கலவரம் வெடிச்சது. அந்த கலவரத்தை அடக்கிறதுக்கு ஆறுலேருந்து ஏழு மாதம் ஆகிப்போச்சு. ஈரானுக்கு ரொம்ப பாடுபட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ ஈரான் என்ன சொன்னாங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கு பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்து இயக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டக்காரர்களுக்கு முழுசாக ஃபண்டும் கொடுக்குறது எல்லாமே யாருன்னா வெஸ்டர்ன் நாடுகள் தான், அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சேர்ந்து தான். இப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இப்போ அதை கம்பேரிசன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஜோ பைடன் அவர்கள் ஈரானுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து பில்லியன் அளவுக்கான பொருளாதார தடைகள், கிட்டத்தட்ட அவங்களுக்கு ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒன்று நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் ஈரானுக்கு, அதை நாங்கள் நிறுத்த போகிறோம்னு சொல்லிட்டு பெரிய ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க அமெரிக்கானுடைய காங்கிரஸ். சரி, நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் அதிபரனுடைய ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு தடவை தெ தெளிவாக சொல்லியிருக்காங்க, டென் அவுட் ஆஃப் ஒன்று, அவங்கக்கிட்ட பத்து ஆயுதங்கள் இருக்குன்னா எங்ககிட்ட ஒன்று தான் இருக்குது. ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருக்கும், எங்களால் முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும், ஃப்ரண்ட் லைனில் தடுமாறிட்டு இருக்கோம், ஆயுதங்களை சீக்கிரம் கொடுங்க, இஸ்ரேலினுடைய யுத்தத்தால் எங்களை மறந்து விட்டுறாதீங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை மறுபடியும் மறுபடியும் அவருக்கு வந்து ரொம்ப கவலை அளிக்கிறது. ஏன்னா இதற்கு முன்னாடி கரெக்டாக காசா வார் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் உக்ரைன் பக்கம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயுதங்கள் குறைய ஆரம்பிச்சது. போதாத குறைக்கு அமெரிக்காவில் எலெக்ஷன் வேறு, இது ரெண்டும் ஒரே சமயத்தில் பாதிக்கப்பட்டதுனால இந்த பிரச்சனை வந்தது. நே செய்தியாளர்கள் குறிப்பாக அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது கூட அவங்களோட தெர்மல் பவர் பிளான்ட்டு, அந்த டிப்ளிஸ்கா அப்படின்ற ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் தாக்குதலை பற்றி சொல்லியிருந்தார். கரெக்டாக பதினோரு ராக்கெட் மேலே தாக்கல் நடத்தினாங்க, ஏழு சுட்டு வீழ்த்திட்டோம், கொஞ்சம் ரெஸ்ட் விடும்போது மீதி ஒரு நாள் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதே எங்ககிட்ட அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் ஏர் டிஃபென்சஸ், வான்வெளி தடுப்பு சாதனங்கள் இருந்திருந்தால், பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருந்திருந்தால் அதை நாங்கள் தடுத்திருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் உக்ரைனுடைய பலமே உக்ரைனுக்கு தெரியலிங்க. இருபத்தி மூணாம் புள்ளி ஐயோ இருபத்தி மூணாம் புலிகேசி நான் சொல்லக்கூடாதா, நியூ சப்ஸ்கிரைபர் வேறு நிறைய பேர் வருவாங்க இல்லையா? சரி, யூகே இன்டெலிஜென்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ மனுஷன் ஜெலன்ஸ்கியே வந்து ரொம்ப வேதனையில் ஆயுதம் வரல ஒன்றும் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக அப்படி படுத்துட்டு இருக்கும்போது உனக்கு ஒரு சூப்பர் தகவல் சொல்லட்டுமா அப்படின்னு யூகேவோட இன்டெலிஜென்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யானுடைய உள் பகுதியில் கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் தள்ளி ஈரானுடைய சாகிட்ரோனுடைய ஃபேக்ட்ரி வந்து லான்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல போய் தாக்கல் நடத்தினாங்க பார்த்தியா? எத்தனை கிலோமீட்டர்? எட்நூறு கிலோமீட்டர் சுதந்திரமாக அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு தாக்கல் நடத்துனாங்கன்னா என்னங்க என்ன? ரஷ்யானுடைய மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து எந்த ஒரு பெரிய கொசு கூட உள்ளே வர முடியாதுன்னாங்க, பெரிய தாக்கல் நடத்தி விடும், எங்களுடைய வான்வெளி ஃபுல்லாக பாதுகாக்கப்பட்ட வான்வெளிகள், ஆஹா ஓஹோ ஐயோ அப்படின்றலாம் கதையை விட்டார்களே, பார்த்தீங்களா இல்லையா? எட்நூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்துகிறதுனா இது யாருமே உதவி பண்ணல. உக்ரைனுடைய ஓன் டெக்னாலஜி, உக்ரைனுடைய ஓன் டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்த்தி தாக்கல் நடத்துகிறாங்கன்னா வேறு லெவல் வளர்ந்து விட்டது, உக்ரைனுக்கு ஆபத்து நெருங்கி விட்டது, ம் அடிக்கிற அடியில் ரஷ்யா வந்து ஓட போகிறாங்கன்ற மாதிரிலாம் வந்து ஒரு உசு பேத்தி விட்டுருக்குறாங்க. ஐயா பாஸ், இப்போ வந்து ஜெலன்ஸ்கி நினைப்பார், ஐயா இந்த புகழ்ச்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு தேவை, நான் உங்களை பற்றி பெருமையாக பேசணும், அதை நான் போட்டுட்ருக்கணும், கம்ம கண்டுக்காமல் இரு அப்படின்ற மாதிரி யூகே இன்டெலிஜென்ட் இந்த இடத்துல சொல்லுவான்னு நினைக்கிறேன். நிஜமாகவே எட்நூறு கிலோமீட்டர் உள்ளே போய் தள்ளி தாக்கல் நடத்தியிருக்காங்க. என்ன பண்ணுச்சு ரஷ்யாவுடைய வான்வெளி ஆயுதங்கள் எனக்கு புரியல. அவ்வளோ தொலைவு தள்ளி தாக்கல் நடத்தும் போது அது கேள்விக்குறியாதாங்க இருக்கிறது ஒன்று. இரண்டாவது இன்றைக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, உக்ரைனுடைய ட்ரோன் ரஷ்யானுடைய நிபோ you radar ஸ்டேஷனை பிரியான்ஸ்க்கு பகுதியில் ஒரு ஏழ்நூறு கிலோமீட்டர் உள்ள பெரிய தாக்குதல் நடத்தி அதையும் முறியடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு மில்லியன் மதிப்புள்ளதுன்னு இருக்காங்க. இந்த இரண்டு வெற்றிகளும் கொஞ்சம் ஒரே ஒரே செலிப்ரேஷன் தான். அந்த சின்ன பிள்ளைங்களாம் அந்த ஹுரே ஹுரே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான செலிப்ரேஷன் தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம இன்னொரு விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக நம்ம ஷேர் பண்ண வேண்டியது இருக்குதுங்க. இன்றைக்கி கருங்கடல் பகுதியில் துருக்கியை எப்பாடுபட்டாவது அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஏன்னா கிரீஸுமே இதில் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. கிரீஸுக்கான எண்ணெய் வளங்களும் அந்த வழியில் தான் ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. கிரீஸ் வந்து பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. உக்ரைன் எல்லாமே உட்காந்து பேசினாங்க, ரஷ்யாவும் பேசினாங்க, துருக்கியில் நடந்தது எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. இருக்கிற ஆளுங்களும் கையெழுத்து பண்ணுற போடுற மாதிரி தான் சொன்னாங்க. திடீர்னு இங்கேருந்தோ ஒரு கால் வந்தது, பேசினாங்க. அப்புறம் பார்த்தா இல்லை இல்லை எங்களுக்கு உக்ரைனுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் டைமிங் கொடுங்கன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. ஒரே ஒரு ஃபோன் கால் தான், மொத்தமாக முடிஞ்சு போச்சுன்றாங்க. ஆக்சுவலாக ஜெலன்ஸ்கி கூட விருப்பப்பட்டு தான், துருக்கியோட பத்திரிகைகள் ஜன எர்டோகன் அவர்கள் கூட விருப்பப்பட்டு தான் எல்லாமே ஓகே, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஐ மீன் அந்த கருங்கடல் பகுதியில் கப்பல்களை சரக்கு கப்பல்களை வெளியேற்றுறதுக்கான அனுமதிகள் கொடுக்கப்படுன்ற மாதிரிலாம் சண்டை வேணாமா நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட்டு கேன்சல் ஆனதுக்கப்புறம் உக்ரைனுடைய நேவி ஆஃபீஸர் என்ன சொல்கிறாருன்னா, எங்ககிட்ட அந்த பேபி ட்ரோன் எல்லாமே அதிகமாக இருக்குது. எங்ககிட்ட இந்த சின்ன மினி ட்ரோன், அதாவது ஆளில்லா ட்ரோன் போய் தாக்கல் நடத்துகிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ட்ரோன் அதிகமாக இருக்கிறது. சமீப காலமாக கருங்கடல் பகுதியில் எங்களோட ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. பயந்து போய் ரஷ்யா போர்க்கப்பல்கள் நிறுத்தாமல் வெளியேற்றி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்களை முழுமையாக வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சார் உலகம், இதுதான் உலகம். இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் டாமினேட் இருக்கிற மாதிரி நினைக்கிற உடனே நீங்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் உட்காரல பற்றியா, அதுதான் அதே மாதிரி தான் ரஷ்யாவோட பண்ணியிருப்பாங்க. இதில் என்னென்னா இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஏற்கனவே உக்ரைன் ரொம்ப கதறினாங்க. உலக மக்களே பசியில் ஆள்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எங்களுடைய தானியங்களை ரஷ்யா ஏற்றுமதி செய்யாமல் தடுக்கிறது கருங்கடல் பகுதியில். உலக பட்னிக்கான காரணமே உணவை ஆயுதமாக பயன்படுத்தி தீவிரவாத செயல் மாதிரி செயல்படுகிறது ரஷ்யா அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. யூரோப் யூனியன் ஓடி வந்து ஆமாம் ஆமாம் எஸ் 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 உணவுப் பொருளை ஆயுதமாக தடுத்து கொண்டிருக்கிறது ரஷ்யா அப்படின்னாங்க. அமெரிக்கா அதை விட கண்டும் கண்டனம் தெரிவிச்சது. எந்த தடைனாலும் போடுங்க, ஆனால் உணவுப் பொருளை கருங்கடல் வழியாக ஏற்றுமதி செய்கிறத நீங்கள் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே நாங்கள் கருங்கடல் பகுதியில் தானியங்களை வெளியேற விட்றோன்றாங்க. இன்றைக்கி உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, நோ நோ எங்களுக்கு அது கூட முக்கியம் கிடையாது, நாங்கள் அந்த டீலுக்கு ஒத்து வரலன்றாங்க. இப்போ புரியுதா சேஞ்சஸ்? இப்போ அந்த மனமாற்றங்கள் புரியுதா? அதுக்கு என்ன சொல்ல வராங்க உக்ரைன் தரப்புலன்னா, நாங்கள் அடித்த அடியில் வலி தாங்காமல் அவங்க ஒத்துக்கிறாங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்கிறது, ஒட்டுமொத்த கருங்கடல் க பகுதியை முழுமையாக முடிச்சுட்டு அவங்க உத்தரவெல்லாம் தேவையில்ல, நாங்களே கிளம்பி போக போகிறோம், அந்த அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு டெரராக இருக்கிறன்ற மாதிரி உக்ரைன் கொஞ்சம் தைரியமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ யார் கொடுக்குற ஐடியாவோ தைரியமாக இப்படி பேசுகிறீங்க, ரஸ்கா பொஸ்கா சந்தோஷமா அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொல்கிறீங்க. திடீர்னு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு ரொம்ப சோர்ந்து போய் பேசுகிறீங்க. இல்லை இல்லை எனக்கு ஆயுதங்கள் கொடுங்க, ஃப்ரண்ட் லைனில் ரொம்ப அடி வாங்குறேங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து சொல்கிறீங்க. கொஞ்சம் கரெக்டாக இது மாதிரி சந்தர்ப்பத்தை மேபி உக்ரைன் பயன்படுத்தியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு கூட தோணுச்சு. பட் உக்ரைன் வெஸ்டர்ன் நாடுகளோட பேச்சு கேட்டு டோட்டலாக நிறுத்திக்கிட்டாங்க. ஃபைனலாக ஒன்று ஒன்று கிரிமியா பகுதிக்குள்ளார திடீர்னு ஒரு சின்ன தாக்குதல், அதாவது ஒரு பெரிய ஜூ ஒன்று, மிருகங்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜூவில் ஒரு தாக்குதல். அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் கிலோமீட்ரு நிறைய அந்த பத்தி எரிஞ்சிருக்கிறது. பத்தி எரிஞ்சதில் நூறுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட இரநூறு அனிமல்கள் விலங்குகள் இறந்து போனதாகவும் சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு சோகமான சம்பவம் கிரீமியா பகுதிக்குள்ளார. சிட்னி பகுதிக்குள்ளார ஒரு பிரிஸ்ட் ஒருத்தரை தாக்கல் நடத்தினாங்க நேற்று. அதை பற்றி நான் ரவிக்குமார் சோமு சேனலில் கூட சொல்லியிருந்தேன். அந்த தாக்குதலுக்கு ஓவராலாக என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் அந்த வீடியோலாம் கட் பண்ணியிருக்கிறாங்க, இது வந்து ஒரு டெரரிஸ்ட் தாக்குதல் தான் அப்படின்ற மாதிரி வந்து ஆஸ்திரேலியா அரசாங்கம் சொல்லியிருக்குது. அதனால் அந்த வீடியோவை மேலும் பரப்பி ஒரு விதமான மத மோதல்களை உருவாக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோமு சேனல். நன்றி, வணக்கம்.